Aaha Kalyanam சீரியலை பொறுத்தளவு நம்ம மகா சூர்யா இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையேயான அந்த பிரச்சனை தாங்க இன்னிய எபிசோடு ஃபுல்லாவே போய்கிட்டு இருக்கு. நம்ம சூர்யா மகாவை எனக்கு ஏத்த பொண்ணு நீ இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு மாறா மகா இருந்துக்கிட்டு நீங்க தான் எனக்கு ஏத்த ஆம்பளையே இல்லை அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல வந்து நம்ம சூர்யா வேணும்னே மகா கிட்ட தன்னோட ஃபிட்னஸ் எல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையில வேணும்னே மகா முன்னாடி போயிட்டு எக்ஸசைஸ் பண்றதும் தண்டால் எடுக்கிறதும் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு சும்மா சிரிப்பை மூட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல சில காமெடிகள்லாம் நடக்குது. இப்போ போய் நான் மேரேஜ் பண்றதுக்காக ஆன்லைன்ல அப்ளை பண்ணாலும் வருஷம் கட்டிக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சூர்யா சொல்ல, அதுக்கு மகா இருந்துக்கிட்டு இந்த செகண்ட் ஹேண்ட் பொருள்லாம் விற்பாங்கல்ல, அதில் வேணா இவரோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ண நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட் பொருளை வாங்க வருவாங்கன்னு சொல்ல அந்த இடத்துல ஒரு சிரிப்பலையை உருவாக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காஃபி கொடுக்கறதுக்காக நம்ம சூர்யா வராப்புல கிச்சனில் நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் தான் இருக்கிறாங்க. இப்போ போயிட்டு நம்ம காஃபி கேட்டோம்னா ஏதாச்சும் சொல்லுவாங்க, எப்படி இப்படி காஃபி கொடுக்கறது அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற vijay கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் நம்ம எல்லாம் சேர்ந்து காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதமியே போயிட்டு காஃபி வாங்கிட்டு வர வைக்கிறாப்புல. இங்க மகாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் தெரிஞ்சிருது, சூர்யாவுக்கு காஃபி வேணும்னு தான் இப்படி எல்லாத்தையும் உசுப்பேத்தி விட்டுருக்கிறாரு, பாரு அவர் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு மட்டும் சுட சுட காஃபியை போட்டு கொடுக்க அதை குடிச்சு அவரோட உதடெல்லாம் சுட்டுடுது. கடைசியா உதட்டுக்கு மருந்து போடலாம் அப்படின்னு ரூம்ல போயிட்டு ஆயில்மெண்ட் தேடுறா. அங்க ஒரு பாக்ஸுக்குள்ள நம்ம மகா எழுதி வச்சிருக்கிற சில சீட்டுலாம் கிடைக்குது. அதை எடுத்து படிக்கலான்னு போறப்ப கரெக்டா மகா வந்து பிடிச்சிடுறாங்க. எப்படியோ மகாவை கட்டி போட்டுட்டு நம்ம சூர்யா படிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ அதுல ஸ்வேதா கிட்ட நம்ம சூர்யா பழகிறத பத்தி தான் நம்ம மகா எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப என் மேல உனக்கு அவ்வளோ பொசசிவ்னஸா அப்படின்னு சூர்யா கேட்க, ஏன் உங்களுக்கு மட்டும் என் மேல பொசசிவ்னஸ் இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணமே இல்லை, நீ எனக்கு ஏத்த பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்பயுமே என்னோட மனைவி ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு நம்ம சூர்யா. நம்ம மகா வந்து சூர்யா கிட்ட சவால் விடுறாங்க. பாருங்க, கூடிய சீக்கிரமே என் மேல பொசசிவ்னஸ் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா மகா வின் பண்ணுவாங்க. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.